ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே க்ரோசரி ஐட்டம் இப்போ ரேட்டு கூடுனதுனால நம்ம அதிகமாக பருப்பு வடை செஞ்சு சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறோம். அதனால் இன்றைக்கி ரேஷன் கடை துவரம் பருப்புலேயே உங்களுக்கு பருப்பு வடை செய்கிறது எப்படின்னு சொல்ல போகிறேன். 2 உலக்கு எதுக்கு போட்டுக்கிறேன்னா, இப்போ கெஸ்ட்டு வர்றதுனால நான் போட்டுக்கிறேன். இதுவே ஒரு ஃபேமிலிக்குனா ஒரு உலக்கு போதும். இது நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். கடலப்பருப்பு மாதிரி 5 மணி நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு 3 கையளவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதியை ஃபுல்லாக ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும். ஏன்னா தண்ணி இருந்தால் அப்புறம் மாவு நம்ம வடைக்கு பிடிக்கும்போது அந்த பதம் வராது, குளு குளுன்னு ஆயிரும். இப்போ ரெண்டையும் கலந்துக்கிட்டேன். கலந்தாச்சு. இப்போ நீங்கள் இந்த வடையை வந்து நம்ம ஸ்கூலுக்கு பிள்ளைங்க விட்டு வராங்க, ஐயோ மறந்துருச்சே நம்ம வந்து பண்ணணுமேனு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். எப்பவும் பல்லாரி வெங்காயம் தான் வெட்டி போடுவோம். நான் ஏன் கோஸு போடுறேன்னா, ஒரு டைம் பல்லாரி வெங்காயம் ரேட்டு கூட இருக்கும்போது இந்த கோஸு போட்டு பார்த்தேன், அந்த வெங்காயத்துக்கு ஈக்குவலாக டேஸ்ட் அப்படியே இருந்தது. நமக்கு சத்தும் கூட, குழந்தைங்களுக்கும் தெரியாது வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோன்னு சாப்பிட்ருவாங்க. அதனால் அந்த கோஸும் போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, உப்பு, இஞ்சி தட்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தானே டைஜஸ்ட் ப்ராப்ளம் வராது. ஏன்னா ஆயில் ஐட்டம் பார்த்திங்களா எல்லாருக்கும் ஒத்துக்காது. இப்போ வடை போல் தட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க வீட்டுக்கு வரும்போது ஐயோ மறந்துட்டோமே ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் ஒன்றுமே ரெடி பண்ணலைங்கும்போது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஞாபகம் வந்தால் கூட டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, டிஃப்ரென்ஸே தெரியாது, யார் கெஸ்ட்டு கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மறந்துடுறீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி வீடியோ போடணும்.